Hello guys, welcome back Final Jobs. நம்ம இந்த ஒரு வீடியோவில் பட்டா வரலாறு தெரிந்து கொள்ளும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஸ்கீமை வந்து இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க. என்னென்னா, இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஈஸியெல்லாம் வில்லங்க சான்றிதழ் பண்ணணும்னா ஒரு 1987, 1965 அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷனை நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணி அந்த ஈஸியோட டிரான்சாக்ஷன் நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி யாருடைய பேரில் இருந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம வில்லங்க சான்றிதழ் மூலமாக பார்க்கலாம். ஒரு சொத்தோட டீட்டெயில்ஸை நம்ம இப்படி பார்க்கும்போது ஒரு பட்டாவோட டீட்டெயில்ஸை நம்ம இப்படி தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்றதுக்காக பட்டா வரலாறு தெரிந்து கொள்ளும் திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தில் இந்த பட்டாவோட டீட்டெயில்ஸ், அதாவது இந்த டிரான்சாக்ஷன் யார் பேர்லேருந்து இதுக்கு முன்னாடி யார் பேர்லேருந்து நமக்கு வந்திருக்குது, அதுக்கு முன்னாடி யார் பேரில் இருந்துச்சு, மூத்த குடிமக்கள்லாம் யார் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆன்லைனில் நீங்கள் அந்த சர்வே நம்பருக்கான இந்த பட்டா நம்பருக்கான டீட்டெயில்ஸில் நீங்கள் பேமெண்ட் பண்ணி அதற்கான டிரான்சாக்ஷனை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கீமை இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த பட்டா வரலாறு தெரிந்து கொள்ளும் திட்டம். இது எந்தளவு சாத்தியம், யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. இன்கேஸ் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸ்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ட்ரையல் பேஸில் ஒரு சில மாவட்டத்துக்கு மட்டும் தான் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆச்சு அப்படின்னா நம்ம சிஎம் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்கும் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. இந்த பட்டா வரலாறு தெரிந்து கொள்ளும் திட்டம் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகும் அப்படின்றது எனக்கு ஒரு தெரியல, ஒரு டவுட்டாக தான் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு இது வந்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு திட்டமாக இருக்கும், எந்த விதத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து சந்திக்கிறேன். பாய். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.